அனைவருக்கும் வணக்கம். பிரபல போதைப்பொருள் கடத்தல் மன்னனும் திமுகவிலிருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட திமுகவின் முன்னாள் நிர்வாகியுமான ஜாபர் சாதிக்கை திகார் சிறையில் வைத்து நேற்றைய தினம் அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறார். இந்த ஜாபர் சாதிக் ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி போட்ட பெயர். கடந்த மார்ச் மாதம் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஜாபர் சாதிக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் சோதனை நடத்தப்பட்டது. சோதனை நடத்தப்பட்டு பல்வேறு முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. விசாரணையின் அடிப்படையில் ஜாபர் சாதிக் டெல்லியிலிருந்து வெளிநாடுகளுக்கு, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு போதைப் பொருட்களை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்களை உணவுப் பொருட்கள் மூலமாக இங்கிருந்து கடத்தினார் என்பது நிரூபணம் ஆன செய்திகள் எல்லாம் வெளியாகி பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏற்கனவே ஜாபர் சாதிக்கினுடைய மனைவி, அவருடைய சகோதரன் என்று அமலாக்கத்துறை தீவிரமான விசாரணை எல்லாம் நடத்தி வந்தது. அவர்களை தங்களுடைய விசாரணை வளையத்திற்குள் எடுத்து விசாரணை நடத்தி வந்தது. அது மட்டுமல்லாமல் ஜாபர் சாதிக்கிடம் கூட ஏற்கனவே அமலாக்கத்துறை சிறையில் வைத்தே விசாரணைகளை எல்லாம் நடத்தியது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கழித்து மேலும் பல தகவல்கள், ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதின் அடிப்படையில் அமலாக்கத்துறை தற்போது ஜாபர் சாதிக்கை கைது செய்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக்கை டெல்லியிலிருந்து சென்னை வரவழைத்து மறுபடியும் அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடைபெற்றால்தான் அமலாக்கத்துறை ஒரு வழக்கில் வருவாங்க, வந்து விசாரணை நடத்துவார்கள். அப்போ ஜாபர் சாதிக்கினுடைய இந்த வழக்கு என்பது வெறும் போதைப் பொருள் கடத்தல் மட்டுமல்லாமல் இதிலே அந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமாக சம்பாதிக்கப்பட்ட பணம் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமாக கிடைத்த பணத்தின் மூலமாக நடந்திருக்கிறது என்கிற காரணத்திற்காகத்தான் அமலாக்கத்துறை ஜாபர் சாதிக் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை எல்லாம் நடத்தி தற்போது கைது செய்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அமலாக்கத்துறையினுடைய இந்த கைது நடவடிக்கை என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்த போவதாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ஜாபர் சாதிக் திமுகவினுடைய மிக முக்கியமான ஒரு நபராக இருந்து வந்தவர். திமுகவுக்கு நிறைய நிதி உதவிகள் எல்லாம் அவர் செய்ததாக செய்திகள் எல்லாம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திரைத்துறையை சார்ந்த நிறைய நபர்களோடு நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எல்லாம் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டு மறுபடியும் அவரிடம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப் போகிறது, இல்லை விசாரணை நடத்தப் போகிறது என்பது அமலாக்கத்துறைக்கு கூடுதலாக ஏதாவது தகவல் கிடைத்திருக்குமோ என்கிற ஒரு சந்தேகத்தை தான் எழுப்புது. ஏன்னா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சும்மா எல்லாம் கைது செய்ய மாட்டார்கள். ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஒரு சின்ன காரணமாவது இல்லாமல் கைது செய்ய மாட்டார்கள். இப்போ அமலாக்கத்துறை மீது நிறைய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கிறது. நாமும் அதை ஏற்கிறோம். ஏன்னா அமலாக்கத்துறை பாஜகவினுடைய ஒரு கையாக இருந்து வேலை செய்கிறார்கள். பாஜகவினுடைய அரசியல் எதிரிகளை எல்லாம் பழிவாங்கக்கூடிய ஒரு வேலையை தான் அமலாக்கத்துறை செய்கிறது என்பது ஒரு வகையில் உண்மைதான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் ஏதாவது ஒரு முகாந்திரம் இல்லாமல் அமலாக்கத்துறையால் செயல்பட முடியாது என்பதுதான் உண்மை. அப்ப இந்த ஜாபர் சாதிக்கினுடைய வழக்கில் அமலாக்கத்துறை என்ன கண்டுபிடித்தார்கள், எதை கண்டுபிடித்தார்கள் என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. ஜாபர் சாதிக்கோடு இந்த வழக்கு முடிந்து போய் விடக்கூடாது என்பதுதான் பரவலாக மக்களினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. வெறும் ஜாபர் சாதிக் என்கிற ஒரு நபரால் இவ்வளவு பெரிய ஒரு இப்படி ஒரு மாஃபியா கும்பலை கட்டமைத்து இப்படி ஒரு போதைப் பொருள் கடத்தல், அதாவது சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக இருந்து வேலைகள் எல்லாம் செய்ய முடியாது. இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்புலம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அவர் திமுகவினுடைய அயலக அணியினுடைய முக்கிய பொறுப்பாளராக இருந்த ஒரு நபர். அப்படி என்றால் ஜாபர் சாதிக்கு திமுகவை சார்ந்த முக்கியமான நபர்கள், திமுகவினுடைய முன்னணி நபர்கள் யாராவது உதவினார்களா என்றால் அப்படிப்பட்ட ஒரு உதவி இல்லாமல் ஜாபர் சாதிக்கால் இப்படி ஒரு குற்றச்சாட்டை ஒரு பெரிய ஒரு சர்வதேச போதை கடத்தல் மன்னனாக உருவெடுக்க முடியுமா என்கிற ஒரு கேள்வி நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே இருந்தது. இப்ப ஜாபர் சாதிக் அந்த போதைப்பொருள் கடத்தலின் மூலமாக ஈட்டிய அந்த பணத்தை எல்லாம் எங்கெங்கே என்னென்ன இடத்தில் அவர் வந்து சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்தார் என்பது அமலாக்கத்துறையிடம் முழுமையாக கிடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் ஜாபர் சாதிக்கோடு சேர்ந்து வேறு யாரெல்லாம் நேரடியாகவோ இல்லை பினாமி மூலமாகவோ அந்த பணத்தை வாங்கினார்களோ இல்லை அந்த பணத்தை பயன்படுத்தினார்களோ என்கிற செய்திகளும் தகவல்களும் அமலாக்கத்துறையிடம் கிடைத்திருக்கலாம். ஒருவேளை சின்னதாக சில தகவல்கள் கிடைத்திருக்கலாம். அது குறித்த விரிவான விசாரணை நடத்துவதற்காக கூட தற்போது ஜாபர் சாதிக்கை அமலாக்கத்துறை கைது செய்து இருக்கலாம் என்கிற ஒரு பேச்சு தான் பரபரப்பாக இருக்கிறது. இது எப்படியோ இந்த ஜாபர் சாதிக்கினுடைய வழக்கில் ஜாபர் சாதிக் மட்டுமல்ல, ஜாபர் சாதிக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குமோ என்கிற ஒரு சந்தேகம் மக்களிடம் இருந்து வந்தது. அந்த சந்தேகத்திற்கான விடை வெகு விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய முன்னணி நபர்கள் யாராவது இதில் சம்பந்தப்பட்டிருந்தால் வெகு விரைவில் அவர்களும் பிடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அமலாக்கத்துறை அதை எப்படி அணுகுகிறார்கள், என்னென்ன கோணத்தில் இந்த விசாரணை எடுத்துச் செல்ல போகிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. யாராக இருந்தாலும் இந்த போதைப் பொருள் கடத்தலில் சம்பந்தப்பட்ட ஒருவர் கூட தப்பக்கூடாது. ஏன்னா இந்த போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தெருக்கள் தோறும் போதைப் பொருள் இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கு. சாதாரணமாக நம்ம வீடுகளுக்கு போய் நம்முடைய அத்தியாவசிய பொருட்களை எப்படி இயல்பாக போய் வாங்கிட்டு வருவோமோ அது மாதிரி இன்றைக்கு மாணவர்களும் இளைஞர்களும் போதைப் பொருளை இயல்பாக போய் வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. எங்க பார்த்தாலும் திரும்பி திசையெல்லாம் இன்றைக்கு போதை நிறைந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. அதை யாராலும் மறக்க முடியாது. அது இந்த டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மதுபானங்கள் தொடங்கி கள்ளச்சாராயம் தொடங்கி இது போன்ற போதைப் பொருட்கள் வரைக்கும் எல்லா விதமான போதைப் பொருளும் இன்றைக்கு அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அந்த போதைப் பொருளை கடத்துவது, அந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்வது, அந்த போதைப் பொருளை விற்பனை செய்து அடுத்த தலைமுறையை கெடுக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தப்பக்கூடாது, சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். இந்த கம்ப்ளீட் மாஃபியா நெட்வொர்க், இந்த போதைப் பொருள் நெட்வொர்க் முழுமையாக வேரோடு வேரடி மண்ணாக அவர்கள் பிடுங்கி வீசப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏன்னா இதை இப்போ விட்டோம்னா மொத்தமாக சிதைச்சிருவாங்க. மொத்தமாக ஒரு தலைமுறையை ஒரு முழுக்க முழுக்க போதை பொருளுக்கு அடிமையாக்கப்பட்ட ஒரு தலைமுறையாக உருவாக்கி விடுவார்கள். அப்படி ஒன்று நடக்கக்கூடாது என்றால் இதை செய்த யாருமே தப்பக்கூடாது, தப்பக்கூடாது. பாரபட்சம், எந்த பாரபட்சமும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரிதான், ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்களாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சியினுடைய பிரமுகர்களாக இருக்கட்டும், யாராக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், சமூகத்தில் எவ்வளவு பெரிய செல்வாக்குள்ள நபராக இருந்தாலும் இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருந்தால் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அப்படி தண்டிக்கப்படவில்லை என்றால், இதை சாதாரணமாக இந்த பிரச்சனையையும் கடந்து சென்றோம் என்றால் இது அடுத்த தலைமுறையை பார்க்க முடியாது. ஒரு ஆரோக்கியமான ஒரு தலைமுறை உருவாகாது. இப்போவே இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையே இந்த போதைப் பொருளின் பிடியிலிருந்து, அடிமையிலிருந்து எப்படி மீட்டெடுப்பது என்று தெரியாமல் நம்ம திணறிட்டு இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இது போதைப் பொருளை நம்ம வந்து எப்படி வேணாலும் கடத்தலாம், எப்படி வேணாலும் நம்ம வந்து அதை அதை வைத்து சம்பாதிக்கலாம், நாம் அதை விற்பனை செய்யலாம், ஒன்றும் நடக்காது, சட்டம் அதையெல்லாம் கண்டுகொள்ளாது, இந்த நாடு அதையெல்லாம் கண்டுகொள்ளாது என்கிற ஒரு மெத்தனம் வந்துடும். யாருக்கு? இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு. அப்படி ஒரு மெத்தனம் வரக்கூடாது, ஒரு அச்சம் ஏற்படுத்தப்பட வேண்டும். போதைப் பொருள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலே நம்மால் இங்கே வாழ முடியாது. இந்த போதைப் பொருள் விற்பனை கடத்தல் எல்லாம் செய்தால் நம்மால் இந்த மண்ணில் வாழக்கூட முடியாது என்கிற ஒரு அச்சம் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு வர வேண்டும். அப்படி ஒரு அச்சம் வர வேண்டும் என்றால் ஜாபர் சாதிக் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதோடு ஜாபர் சாதிக்கு பின்னால் இருந்து யாராவது ஜாபர் சாதிக்கை இயக்கி இருப்பார்கள் என்றால் அந்த கோணத்தில் விசாரணைகளை நடத்தி அவர்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இல்லைன்னா போதைப் பொருளை வந்து நம்ம வந்து சாதாரணமாக விற்பனை செஞ்சுட்டு போயிடலாம், அரசு கண்டுகொள்ளாது என்கிற ஒரு மெத்தன போக்கு வரும். அந்த மெத்தன போக்கு அடுத்த தலைமுறையை சீரழிச்சிடும்.